மகர ராசி அன்பர்களே, நடக்கக்கூடிய கிரக பயிற்சினால் அளிக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கிங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்தடையும். மகர ராசி அன்பர்கள், உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் பகவானுக்கு உச்சம்னு அதிலையும் சனி பகவானின் காரத்துவம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் சராசரி என்பார்கள். நீங்கள் எதுலேயுமே போல்டாக செயல்படுவீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக பேசுவீங்க, முடிவு எடுத்தீங்கன்னா அதில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவ்வளவு முடிவை விட்டு மாற மாட்டீங்க. அதுலேயும் மனசுக்கு தப்பு அப்படின்னு பட்டதுன்னா அங்கேயே பேசுவீங்க, அது உங்கள்னு வச்சுக்கோங்க. இதுலேயும் கடின உழைப்பாளிகள் இந்த இலக்கை அடையணும், இதை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதை முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. அவ்வளவு போல்டாக செயல்படுவீங்க. அப்படி எல்லாத்துக்குள்ளேயும் பர்ஃபெக்டாக இருக்க கூடியவங்க. பட் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தர் மேலே பாசம் வச்சிங்கன்னா அளவுக்கு அதிகமாக வைப்பீங்க, அவங்களுக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. சிலருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் தான் நினச்சவங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையவே விட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருக்கிறீங்க. அப்படி நிறைய விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் எதுலேயுமே ஒரு சில விஷயங்கள் மனசில் பதிஞ்சதுன்னா அதை விட்டு வெளியில் வரமாட்டீங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க நீங்கள். ஆனால் கடந்த 7.5 சனியில் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. சந்திக்கக்கூடாத அந்த அளவுக்கு இனம் புரியாத வலி வேதனைகளை அனுபவிச்சிட்டீங்க. குடும்ப ரீதியில் பல்வேறு விதமான பாதிப்புகளையும் சந்திச்சிட்டீங்க. பல விதத்தில் தான் பிரச்சனைனா அந்த பிரச்சனையையும் பிரச்சனையாகவே வந்த அந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவது விஷயமும் இல்லை. அந்த அளவுக்கு நெருக்கடிக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா உங்கள் முயற்சிகளில் நீங்கள் இறங்கி செய்த உங்களுடைய தொழிலையும் சரி வேலையிலையும் நீங்கள் பட்ட பாடும் சரி, அதற்குரிய பலன் உங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, நீங்கள் வேலை கொடுத்தவங்க இன்றைக்கி நல்லா இருக்காங்க. ஆனால் ஏன்னா நீங்கள் வேலையை கொடுத்து உங்ககிட்ட தொழிலாளியாக இருந்தவங்களை நினச்சி செய்கிறாங்க, நல்லபடியாக இருக்காங்க.
அதே மாதிரி உங்களுடைய செயல்கள் இதை விட்டுட்டு வேலைக்கு நாம் எங்காவது போயிடலாமா அளவுக்கு எல்லாமே சரிவுகளையும் மன அழுத்தங்களையும் சந்திச்சிட்டிங்க. இதோடு இல்லாமல் லைஃப் பார்ட்னர் சார்ந்த கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடையக்கூடிய அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்தித்து கல்யாணமாகி குறிப்பிட்ட நாள்லேயே டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டீங்க. ஏன்னா பெற்ற பிள்ளைகள் குடும்பம் எதுலேயும் கொஞ்சம் காலமாகவே ஒரு அமைதி நிலை ஏன் இப்படி எதனால் இப்படி அளவுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க. அதை விட எந்த பிரச்சனையை விட நோயை விட கடன் இதை விட ஒரு மோசமான பிரச்சனை வேறு எதுவுமே இல்லை. இந்த ரெண்டையுமே நீங்கள் சந்திச்சிட்டிங்க. இதை தாண்டி எதிர்ப்பு ப்ளஸ் துரோகம் அதையும் சந்தித்து அப்போ பல்வேறு விதமான அவமானங்களை கடந்து வந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று, என்ட்ரி கொடுக்கணும், மீண்டும் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடையணும், வாய்ப்பு கிடைச்சா போதும், வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய வழிகளை உருவாக்கிடுவீங்க. அந்த லெவலுக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்கள், செயல்திறன் உடையவங்க நீங்கள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் இப்போது உங்களுக்குரிய ஒரு காலமாக எந்த சனி பகவான் உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துட்டு இருந்தாரோ அவரே உங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் போய் நிற்கிறாரு. உங்களுக்கு ஹைலைட்டே ராகுவும் சனியும் இணைஞ்சு இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் நிற்கிறது. அதுவும் 15ஆம் தேதிக்கு மேலே இந்த நிலை நீடிக்கும். இந்த மாதம் வந்து தொடங்கி 20ஆம் தேதி யோசிக்காமல் நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்டுங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இருந்தாலும் இறங்கி வாங்கலாம், செய்யலாம், முயற்சிகள் கை கொடுக்கும், சக்ஸஸ்ஃபுல் அழைக்கும். ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனையை நம்ம பைசல் பண்ண பேசி அதில் ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு நினச்சது முயற்சிகள் நீங்கள் தாராளமாக எடுத்து செயல்படுத்தி செய்யுங்க. அது பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு மேன்மைகள் அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு முயற்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்கும். இத்தனை நாளாக வரவு செலவு ரீதியில் உங்களை பார்த்து போட்டி போட்டவங்க, பொறாமைப்பட்டவங்க, உங்களை கண்டு விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை குறை கூறக்கூடிய நிலையில் உண்டான நிலைகளுக்கு பதிலடி தரக்கூடிய அளவுக்கு உங்கள் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய அளவுக்கு பிறக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முதல் படியாக இருக்கும், முதல் அடியாக இருக்கும். இந்த மாதத்தில் சில நல்ல முக்கியமான சில வழிகளை நீங்கள் உங்களை தேடி சில வாய்ப்புகள் வரும். உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்கள் கேட்ட லோன் கொடுங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை உங்களுக்கு கை கொடுக்கும். உண்மையை சொல்லணும்னா முயற்சிகளில் இறங்கி அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண சில இடங்களில் சில ஏதாவது எந்த அளவுக்கு இறங்கி போய் மற்ற மரபு செலவுகளை கேட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, கை கொடுக்கல, உங்களுக்குள்ளே கண்டிப்பாக கை கொடுத்துரும், சமாளிச்சிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் விட்டு வெளியில் வந்துடுவீங்கன்னு இருக்கேன். ஒரு கூலி வேலையில் இருக்கேன். என்னுடைய வருமானம் குடும்பத்தை அடுத்து நாளுக்கு நாள் சம்பாதிக்கிறது தெரியுதே தவிர, கஷ்டப்படுறது தெரியுதே தவிர, உத்தரவும் வேதனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு சிறு குறு தொழிலை தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு இடத்தில் ஒரு நல்ல வேலை இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல ரிசல்ட் ஆளக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் கிடைச்சிது அப்படின்னா வேணாம், இறங்கி செயல்படுங்க. ஆன்லைனில் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய சரிவுகளையும் மன உளைச்சல்களையும் பண விரயங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைக்கு மகர ராசி என்பவர்கள் உண்டாகி இருப்பீங்க. அதெல்லாம் தாண்டி என்ட்ரி கொடுத்து விட்டதை பிடிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்கும். கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் தேவை. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வாழ்க்கையில் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இது இருக்க போகுது. உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 6ஆம் வீட்டுக்கு உங்களுக்கு 3ஆம் அதிபதி ப்ளஸ் 11 லாபஸ்தானத்தில், சாரி 12ஆம் அதிபதி. அப்போது இந்த இடத்திற்கு அதிபதி போய் உங்களுக்கு மறையும் போது, கெட்டவன் மீண்டும் கெடும்போது உங்களுக்கு யோகத்தை நிலையை உருவாக்கிடும். இத்தனை நாட்களாக பிள்ளைகளில் சில பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு உண்டான ஆரோக்கிய பாதிப்புகள், அவர்களுக்குரியது சில விஷயங்களில் இறங்கி அதில் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. சூழல் உருவாகி இருக்கும். உங்களுக்கு 6ஆம் பாவத்திற்கு போனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் சரி, வேலி சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். துறையில் மகர ராசி அன்பர்கள் ஒரு நல்ல அங்கீகாரத்தை பதிக்க போகிறீங்க, வளர்ச்சி அடைய போகிறீங்க. சில புது முயற்சிகள் பெரிய லெவலில் ஒரு மேன்மை அடைய போகிறீங்க. 100% சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லைஃபு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வழிகளும் பிறக்கும். வீடு மண் மனை சார்ந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும். அதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க. சுப காரியங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். கூட பிறந்தவங்களுக்கு சரி, உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி, எதிரி கெடுத்த நல்ல காரியங்களுக்குரிய முயற்சிகள் கைகூடி வரும். மொத்தத்தில் அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு மேன்மையான பலன்கள் அப்படிங்கிறது அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. 18, 19, 20 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு ராகு 2ஆம் வீட்டிற்கு வருவார், கேது 8ஆம் வீட்டிற்கு போயிடுவார். அதுதான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்பஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துட்டார்னா குடும்பத்தில் சற்று மன அழுத்தங்களையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் சில பிரச்சனைகள் அளிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசக்கூடிய பேச்சும் கொடுக்கிற வாக்கும் பார்த்து கொடுங்க. அதே நேரத்தில் குடும்ப ரீதியாக இருக்கிறவங்க மேலே எப்போவுமே ஒரு அக்கறையோட, ஒரு எச்சரிக்கையோட, ஒரு பார்வையோடு நீங்கள் செயல்படுறது ரொம்ப நல்லது. கூட பிறந்தவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்கனால தேவையில்லாத அவங்களுக்காக செய்யக்கூடிய நிலைகள் உருவாகும். அது செய்யறதுக்கு அப்புறம் அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறிடுமா இல்லையாங்கிறத சிந்திச்சு செயல்பட்டு இறங்கி செய்வது ரொம்ப நல்லது. மேற்கொண்டு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பக்கபலமாக ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. ஏன்னா இதையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகம் புத்திகளும் ப்ளஸ் சர்வம் வர்க்க பலன்கள் ரொம்ப முக்கியம். ஜாதகத்தில் இந்த பரல்கள் எல்லாம் 4க்கு கீழே 6 7 8 எல்லாம் இருந்துட்டு அது பெரிய லெவல் அதிர்ஷ்டத்தை தரும். இதுக்கும் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் ஆரம்பிச்சிடும் தொழில்கள் 4 கீழே 3 ரொம்ப அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த முடிவுகளையும் வந்து எடுங்க. இதை நான் ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசி மகர ராசி இருந்தது, உங்களுக்கு வந்து லக்னம் மீன லக்னமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், பிள்ளைகள்னால இனம் புரியாத மன வலிகளை அனுபவிச்சிங்க. அது மட்டும் இல்லாமல் யார் மேலே அன்பு வைக்கிறீங்களோ அவங்களே உங்களை காயப்படுத்துவாங்க. மற்றவங்க உங்களை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே உங்களை வந்து கைவிட்டுட்டு போகக்கூடிய நிலைமை, உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைகள் உருவாகிடும். கொடுத்த வாக்கை காப்பாத்துக்காக கடனாளியாகி வீண் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாமா, ஊரை விட்டு எங்கேயாவது போயிடலாம்ங்கிற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகள் கொடுத்துரும். லக்னங்கிறது சார்ந்து சில விஷயங்கள் மாறுபடும். அதுவே ஒருவேளை உங்களுடைய லக்னம் இப்போ உங்களுடைய மகர லக்னத்திற்கு ஒருவேளை இது வந்து ஒரு விருச்சிக ராசியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மகர ராசிக்கு விருச்சிக ராசியாக வந்துச்சுன்னா மனைவினால் யோகம், கிளைண்ட் பெரிய லெவலில் வந்து செல்வாக்கு அடையக்கூடிய அளவுக்கு தொழில் ரீதியில் வேலை ரீதியில் உச்சக்கட்ட வளர்ச்சி அடைவீங்க. நிறைய செல்வாக்கு பெற்ற மனிதர்களோடு உங்களுக்கு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த ரீதியில் வந்து வெளிநாடு வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஹை லெவலில் டாப் பொசிஷன் கொண்டு போகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால இந்த அமைப்பை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத அடைவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.